உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். மதியாதார் தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதனுக்கு ஔவை சொன்னது. அது ஔவை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
டிங்கிரி டிங்காலே மீனாட்சி டிங்கிரி டிங்காலே, உலகம் போற போக்க பாரு தங்கமே தில்லாலே. டிங்கிரி டிங்காலே மீனாட்சி டிங்கிரி டிங்காலே, உலகம் போற போக்க பாரு தங்கமே தில்லாலே. அதிகமாக படிச்சு படிச்சு மூளை கலங்கி போச்சு, அணுகுண்டத்தான் போட்டுக்கிட்டு அழிஞ்சு போகலாச்சு. அதிகமாக படிச்சு படிச்சு மூளை கலங்கி போச்சு, அணுகுண்டைத்தான் போட்டுக்கிட்டு அழிஞ்சு போகலாச்சு. அறிவில்லாம படைச்சு விட்டா மிருகம்னு சொன்னோம், அந்த மிருகமெல்லாம் நம்மை பார்த்து சிரிக்குதென்ன செய்வோம். உலகம் போற போக்க பாரு தங்கமே தில்லாலே. டிங்கிரி டிங்காலே மீனாட்சி டிங்கிரி டிங்காலே, டிங்கிரி டிங்காலே மீனாட்சி டிங்கிரி டிங்காலே, உலகம் போற போக்க பாரு தங்கமே தில்லாலே.
நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சியம்மா. அதுதான் உள்ளத்தின் காட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா. நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா.